ஆழி மழை கண்ணா போற்றி, கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா போற்றி. அன்று இவ் உலகம் அளந்தாய், சென்று அங்கு தென் இலங்கை செற்றாய், பொன்ற சகடம் உதைத்தாய், கன்று குணிலா எறிந்தாய், குன்று குடையாய் எடுத்தாய், வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் பெற்றாய், என்றென்றும் உன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் அருள் செய்வாய் பரம்பொருளே. அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பானவர்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய செய்தி ஆண்டாள் எழுதிய திருப்பாவை என்கிற நூலிலிருந்து நான்காவது பாசுரம், ஆழி மழை கண்ணா என்று துவங்குகிற இந்த நான்காவது பாசுரத்தை பற்றிய செய்திகளை இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த திருப்பாவை எழுதிய ஆண்டாள் பற்றி தொடர்ச்சியாக நாம் செய்திகளை மிகுதியாகவே அறிந்து கொண்டு வந்திருக்கின்றோம். அந்த வகையிலே இப்பொழுது திருப்பாவையில் உள்ள நான்காவது பாடல், வைணவ ஆழ்வார்களினுடைய பாடலை பாசுரம் என்றும் அழைப்பார்கள். நான்காவது பாசுரத்தை இப்பொழுது பார்க்கலாம். ஆழி மழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல், ஆழியில் புக்கு முகந்து கொடார்த்தேரி, ஊழி முதல்வன் போல் ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து, பாழியந் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து, தாழாதே சார்ங்கம் உதைத்த சர மழை போல் வாழ உலகினில் பெய்திடாய், நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய்.
மார்கழி மாதத்திலே விடியற்காலையில் பெண்கள் எல்லாம் எழுந்து நீராடி இறைவனுக்காக அவனுடைய பரந்த பெருமைகளையெல்லாம் போற்றி நாட்டிலுள்ளோர் எல்லோரும் நலம் பெறும் வகையிலே பாவை நோன்பு நோர்க்கிற அந்த நிகழ்வை மையமாக கொண்டு இந்த திருப்பாவை அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த திருப்பாவையிலே ஆண்டாள் விரைவாக எழுந்திருத்து விட்டார். மற்ற தன் தோழிகளையும் எழுப்புகிறார். மாயையில் சிக்குண்ட உலகோர் அனைவரையுமே தன் தோழியாக கொண்டு தோழராக கொண்டு எழுப்புகிற வகையிலேதான் இந்த திருப்பாவையை நாம் பார்க்க வேண்டும். அறியாமையில் சிக்கி தவிக்கிற அனைவரும் அகிலத்திற்கெல்லாம் அடிப்படையாக இருக்கக்கூடிய அந்த ஆண்டவனின் பெருமையை நாம் உணர வேண்டும். இங்கே வைணவ சமயம் சார்ந்த நூல் என்பதினாலே திருமால் என்கிற ஒருவர் அச்சமயத்திற்குரிய தலைவராக கடவுளாக அமைக்கப்பட்டிருக்கிறார். இந்த பிரபஞ்சத்திலே அனைத்திற்கும் மூலமான சக்தி உண்டு, அந்த ஆற்றல் உண்டு. அந்த ஆற்றலினுடைய ஏக்கம்தான், மலர்ச்சிதான் நாம் காணுகிற அனைத்துமே. அந்த வகையிலே திருமாலை இங்கு ஆழிமழை கண்ணா என்று அழைக்கிறார்கள். ஆழிமழை கண்ணா. ஆழி என்றால் கடல் என்று பொருள். இதற்கு பல பொருள் உண்டு. சக்கரம், மோதிரம், அரசனின் ஆணை சக்கரம், கடற்கரை என்றெல்லாம் சொல்லுவார்கள். இங்கே ஒரு மழை நாட்டில் பொழிய வேண்டும் என்று சொன்னால் மேகமானது கடல் நீரை முகந்து பிறகு மேலே ஏறி எல்லோருக்கும் அது மழையாக வெளிப்படும். அந்த மழை கடவுளாக இங்கே திருமாலை சொல்லுகிறார்கள். ஆழி மழை கண்ணா.
இந்த கடலில் உள்ள நீரையெல்லாம் முகர்ந்து கொண்டு மேலே சென்று எதையும் நீ மறைத்து வைக்காதே, மழையெல்லாம் எங்களுக்கு கொடுக்க வேண்டும், மழையை பொழிவிக்க வேண்டும். அப்போதுதான் உலகில் நீர்நிலைகளெல்லாம் நிரம்பி வழியும். நீர்நிலைகளெல்லாம் நிரம்பினால்தான் விவசாயம் செழிக்கும், உலக உயிர்கள் அனைத்தும் மகிழ்ச்சியோடு வாழ முடியும். உலகிலே நிலையில்லா மனித வாழ்க்கை தடைபடாது தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அடிப்படை உணவு. அந்த உணவுக்கு அடிப்படை நீர். நீர். அந்த நீரினுடைய முக்கியத்துவம் சிறப்பை ஒற்றித்தான் வள்ளுவர் பெருமான் அவர்கள் வான் சிறப்பு என்று ஒரு அதிகாரமே அமைத்திருக்கிறார். திருக்குறளிலே இறைவணக்கத்திற்கு அடுத்து வான் சிறப்பு என்று அமைத்திருக்கிறார். இறையருள் அதற்கு அடுத்தபடியாக நாம் கொண்டு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவம் இந்த மழைக்குத்தான், நீருக்குத்தான். அந்த வகையிலே ஆழி மழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல். கரத்தல் என்றால் மறைத்தல். நீ முகர்ந்து கொண்டு சென்ற நீரை எல்லாம் நீ தயவு செய்து மறைத்து வைக்காதே, மறைத்து வைக்காதே. என்ன செய்ய வேண்டும்? ஆழியுள் புக்கு முகந்து கொண்டு ஆர்த்து ஏறி. ஆழியுள் கடலுக்குள்ளாக புகுந்து, புக்கு என்றால் புகுந்து, ஆழி என்றால் கடல், கடலுக்குள் புகுந்து முகந்து, எதை? நீரையெல்லாம் முகர்ந்து கொண்டு முகந்து கொண்டு ஆர்த்து ஏறி, முகர்ந்து கொண்டு ஆர்த்து ஏறி, அதைத்தான் முகந்து கொடார்த்தேரி என்று சேர்த்து சொல்லியிருக்கிறார்கள். முகர்ந்து கொடார்த்தேரி, நீரையெல்லாம் முகந்து கொண்டு ஆர் ஆரவாரத்தோடு மேலே சென்று என்ன செய்ய வேண்டுமாம்? ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து. ஊழி முதல்வன், ஊழி என்றால் என்ன? ஊழி என்றால் கால அளவு என்று பொருள். கால அளவு.
சங்க இலக்கியத்தில் பரிபாடல் என்று ஒரு நூல், அதிலே ஐந்து அளவு பெயர்கள் நெய்தல், குவளை, ஆம்பல், சங்கம், கமலம் என்று ஐந்து எண்ணு பெயர்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அந்த ஊழி காலத்தை ஐந்தாக குறிப்பிடுகிறது பரிபாடல். பிரபஞ்சத்தினுடைய ஆதி நிலை கண்ணுக்கு தெரியாத அசைவற்ற ஒரு நிலை, அதைத்தான் விசும்பு இல்லாத ஊழி என்று குறிப்பிடுகிறார்கள். விசும்பு இல்லாத ஊழி, விசும்பு என்றால் வானம், அதற்கு பெயர்தான் விசும்பு இல்லாத ஊழி என்பதற்கு பெயர்தான் நெய்தல். அதிலிருந்து அசைவற்ற ஒரு நிலை ஒரு இயக்கத்திற்கு உட்பட்டு அசைகிறது. அசைவற்ற நிலையையே இந்து சமயத்தில் சிவம் என்பார்கள். அது ஒரு அசைவுக்கு உட்படுகிற போது சக்தி என்று குறிப்பிடப்படுகிறது. இங்கு பரிபாடல் நிலையிலே வருவோம். முதலில் விசும்பு இல்லாத ஊழி நெய்தல் என்றும், இரண்டாவது உருவம் இல்லாத ஊழி அதை குவளை என்றும். உருவம் இல்லாத என்று சொன்னால் உயிர் ஓட்டம் துவங்கிவிட்டது, அசைவற்ற நிலையிலிருந்து அசைவு துவங்கிவிட்டது. உயிரோட்டம் வந்து உருவம் தோன்றாத அந்த நிலை இருக்கிறதே, அதற்கு குவளை என்று பெயர். உயிரோட்டம் தோன்றி உருவம் தோன்றாத அந்த ஊழிக்காலம்தான் குவளை. மூன்றாவது உருவம், அதற்கு அடிப்படை வளி, காற்று. அந்த உயிரிலிருந்து காற்றானது தோன்றிய ஊழிக்காலம். வளி என்றால் காற்று, அந்த ஊழிக்காலத்தை ஆம்பல் என்று சொல்லுவார்கள். உயிரோட்டத்திலிருந்து காற்று துவங்கிய அந்த ஊழிக்காலம் ஆம்பல் என்று பெயர். நான்காவதாக அந்த காற்றிலிருந்து வெப்பம், அந்த வெப்பம் தோன்றிய அந்த தீ என்று சொல்லுகிற அந்த தீ ஊழி காலத்தை தான் சங்கம் என்று சொல்லுவார்கள். தீ ஊழிக்காலம் சங்கம். அதற்கடுத்து ஐந்தாவதாக அந்த வெப்பம், வெப்ப வெப்பமானது குளிர்வடைகிற நிலையிலே அல்லது வெப்பத்தினுடைய உச்சகட்ட நிலை என்பது நீர் என்று அமைகிறது.
வெப்பத்திலிருந்து நீர் தோன்றிய அந்த ஊழிக்காலம் கமலம் என்று சொல்லுவார்கள். இப்படியாக விசும்பு இல்லாத ஊழியை நெய்தல் என்றும், பிறகு அந்த உருவமில்லாத ஊழியை குவளை என்றும், உயிரோட்டம் தோன்றி உருவம் தோன்றாத ஊழி குவளை என்றும், இந்த வலி காற்று ஊழி காலத்தை ஆம்பல் என்றும், செந்தீ ஊழி காலத்தை சங்கம் என்றும், மழை வெள்ள ஊழி காலத்தை கமலம் என்றும் பரிபாடல் குறிப்பிடுகிறது. அன்பானவர்களே, இங்கே அந்த ஊழி முதல்வன் பிரபஞ்சத்தினுடைய ஆதி நிறம் கருமை. பிரபஞ்சத்தினுடைய ஆதி நிறம் கருப்பு, கருமை, இருட்டு, கும் இருட்டு என்று சொல்லுவார்கள். சித்தர்கள் எல்லாம் இதை சொல்லியிருக்கிறார்கள். அந்த கும்மிருட்டு நிலையிலிருந்துதான் இந்த பிரபஞ்சம் மலர்ந்திருக்கிறது. அதைத்தான் ஊழி முதல்வன், பல ஊழி காலங்களுக்கும் முதல்வனினுடைய ஆதியாக இருக்கக்கூடிய அவரின் உருவம் கருமை. அந்த உருவம் போல் மெய் கருத்து, உன்னுடைய உடலானது கருத்து. திருமாலை இங்கு சொல்லுகிறார்கள். ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து பாழியன் தோளுடை பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்று அதிர்ந்து பாழியன் தோளுடை. பாழி என்றால் ஆகாயம், கடல், அகன்ற என்று பல பொருள் உண்டு. பாழியம் என்றால் அகன்ற, கடற்பரப்பும் அகன்று இருக்கு. ஆகாயம் இன்னும் பரந்து விரிந்திருக்கிறது. ஐந்து பௌதீகங்களில் எல்லையற்ற ஒன்று ஆகாயம். அந்த ஆகாயம்தான் நம்முடைய உடலிலே உயிர் என்கிற ஒரு நிலையாக இருக்கிறது. ஆக அகன்ற தோள்களையுடைய அந்த பத்மநாதம் பத்மநாபன் அவர்கள் இந்த திருமாலினுடைய வேறு வடிவம். அவருடைய கையில் வலது கையிலே சக்கரத்தையும் இடது கையிலே சங்கையும் கொண்டிருப்பார்.
அந்த ஆழி போல் மின்னி, அவருடைய கையில இருக்கக்கூடிய இந்த ஆழி சக்கரம் எப்படி மின்னிக் கொண்டிருக்கிறதோ அது போன்று அந்த மேகக்கூட்டங்கள் எல்லாம் கருத்து மேலே ஏறி மின்னலும் மின்னி அந்த இடி முழக்கம் எப்படி என்றால் வலம்புரி சங்கு போல் நின்று அதிர்ந்து. பத்மநாபன் அவர்களுடைய இடது கையிலே இருக்கக்கூடிய அந்த சங்கு அது எப்படி முழங்குமோ அது போன்று நீ இடி முழக்கத்தை வெளிப்படுத்தி. இப்போது அந்த வரிகளை பாருங்கள். பாழியன் தோளுடை பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்று அதிர்ந்து தாழாதே சாருங்கம் உதைத்த சரமழை போல். தாழாதே, சற்று கூட தாழ்ந்து விடாமல், சோர்ந்து விடாமல், இடைவெளி இல்லாமல் அந்த சார்ங்கம், திருமாலினுடைய இந்த சார்ங்கம் என்கிற அந்த வில், அந்த வில் உதைக்கிற போது அம்புகள் எல்லாம் வேகமாக சென்று பாயும். அந்த அம்புகள் அடுத்து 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 செல்லுகிற அந்த அம்புகள் எப்படி விரைவாக செல்லுமோ அது போன்ற ஒரு சர மழை போல் நீ பொழிய வேண்டும். மழையை எப்படி பொழிய வேண்டுமாம்? தாழாதே சார்ங்கம் உதைத்த சர மழை போல். அப்படி இருக்கணும் மழை என்று சொன்னால். அடுத்து பாருங்கள், வாழ உலகினில் பெய்திடாய். மக்கள் எல்லோரும் உலகில் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், அதற்கு நீ மழையாக பெய்திட வேண்டும். நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். நாங்களும் இந்த மார்கழி மாதத்திலே பாவை நோன்பிற்காக நீராடுவதற்கு நீர்நிலைகளிலெல்லாம் நீர் நிரம்பி இருக்க வேண்டும் அல்லவா? அதற்கு நீ மழையாக பொழிய வேண்டும் அல்லவா? ஆக எங்களினுடைய இயக்கத்திற்கு, ஆக்கத்திற்கு, ஊக்கத்திற்கு, வளமைக்கு, செழுமைக்கு, மகிழ்ச்சிக்கு நீ மழையாக வெளிப்பட வேண்டும் பரம்பொருளே என்று இந்த நான்காவது கன்னி, நான்காவது பாடல் நமக்கு அமைந்திருக்கிறது.
இந்த பாடலை இப்பொழுது தொகுத்து பார்க்கலாம். ஆழி மழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல். பெரிய மழைக்கு காரணமா இருக்கக்கூடிய தலைவனே, இறைவா, பரம்பொருளே, நீ உன் கையில் மழையை கொஞ்சமும் ஒளித்து வைத்துக் கொள்ளாமல் முழு அளவிற்கும் பொழிய வேண்டும். ஆழியுள் புக்கு முகந்து கொடார்த்து ஏறி, கடலில் உள்ள நீரினை எடுத்துக்கொண்டு ஆவியாகி மேலே சென்று உலகையே ஆளுகிற முதல்வனான கண்ணனின் உடல் நிறத்தினை போல, கண்ணனின் உடல் நிறம் கருமை என்பதெல்லாம் தெரியும், அந்த நிறத்தை போல கருமேகங்களாக திரள்வாய். கருமேகங்கள் தான் மழையை பொழியும். வெண்மையாக இருக்கக்கூடிய மேகங்கள் எல்லாம் மழையை பொழியாது. பனிமேகம் என்றும் சொல்லுவார்கள். சரி, பாழியம் தோளுடை பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்று அதிர்ந்து, பரந்த அழகிய தோள்களை உடையவனும் கொப்பூழில் தோன்றிய தாமரை மலரில் பிரம்மனை தாங்குபவனும் ஆகிய திருமாலின் வலக்கையில் உள்ள சக்கரத்தை போல ஒளியுடன் மின்னுவாயாக. இடது கையில் உள்ள பாஞ்சசன்யம் என்கிற வலம்புரி சங்கு, அந்த சங்கு எழுப்புகிற ஒளியைப் போல நீ இடி முழக்கத்தை செய்வாயாக என்று சொல்லுகிறார். தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய். திருமாலின் கரத்தில் இருக்கக்கூடிய வெற்றியை மட்டும் வழங்கும் சார்ங்கம் என்கிற வில்லில் இருந்து புறப்படும் அம்புகள் போல் மழையை சரம் சரமாக பொழிவாயாக பரம்பொருளே. ஏன் மார்கழி நீராட நாங்கள் உலகினில் இனிது வாழ நீ மழையாக பொழிய வேண்டும். வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். அந்த மழையால் இந்த உலகத்தில் மகிழ்ந்து வாழ்வோம். மார்கழியில் நீராட ஏதுவாக நீர்நிலைகள் எல்லாவற்றையும் நிரப்பி மகிழ்விப்பாய் என்று சொல்லுகிறார்.
அன்பானவர்களே, இந்த திருப்பாவை என்கிற நூலில் மார்கழி மாதத்திலே பாவை நோன்பு என்று சொல்லுகிற அந்த மார்கழி நோன்பு நோற்கிற காலத்தை முதல் பாசுரத்தில் வெளிப்படுத்தினார். இரண்டாவது பாசுரத்தில் அந்த மார்கழி நோன்பினை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்பதை குறிப்பிட்டிருக்கிறார் இரண்டாவது பாசுரத்தில். சரி, அடுத்து அந்த மார்கழி நோன்பின் பயனாக மழை பொழியும் என்கிற செய்தியை மூன்றாவது பாசுரத்தில் ஆண்டாள் கூறியிருக்கிறார். அதாவது அந்த பாவை நோன்பினுடைய பயனை மூன்றாவது பாசுரத்தில் சொல்லியிருக்கிறார். அந்த பயன் என்பது மழை பொழியும் என்பதுதான். அந்த மழை எப்படி பொழிய வேண்டும், அதைத்தான் இந்த நான்காவது பாசுரத்தில் வெளிப்படுத்தியிருக்கிறார். மழையானது எவ்வாறு பொழிய வேண்டும் என்பதை இந்த நான்காவது பாசுரத்தில் வெளிப்படுத்தியிருப்பதை நாம் பார்க்கிறோம். இறுதியாக ஒரு முறை நம் செவியால் நான்காவது பாசுரத்தை நாம் கேட்கலாம். ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல், ஆழியுள் புக்கு முகந்து கொடார்த்தேரி, ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து, பாழியன் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து, தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய், நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் என்று சொல்லி இந்த நான்காவது பாசுரத்தை நிறைவு செய்கிறார் ஆண்டாள் அவர்கள். அன்பிற்குரியவர்களே, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்று சொல்லுவார்கள். அந்த வகையிலே இந்த திருப்பாவையில் இருக்கக்கூடிய முப்பது பாடல்களுக்கும் ஒரு பதமாக மூன்று பாடல்களை, மூன்று பாசுரங்களை நாம் பார்த்திருக்கின்றோம். மற்ற பாசுரங்களையும் நீங்கள் வாசித்து அந்த வாசிப்பை நேசித்து இறைநிலையை பூசித்து எல்லா வளமும் நலமும் பெற வேண்டும் என இறையருளை வாழ்த்தி இந்த அளவில் இந்த வகுப்பை நிறைவு செய்வது முனைவர் பச்சையப்பன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள், நன்றிகள். வாழ்க வளமுடன்.